ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம டாம் அண்ட் ஜெரி கப்பல் தான். அதாவது ராஜி வந்து பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பஸ்ஸுக்காக. அந்த நேரம் நம்மளோட கதிர் அண்ட் அவங்களோட ஃப்ரெண்ட் வராங்க. ஸோ அவரோட ஃப்ரெண்டு பார்த்ததுமே, டே கதிர், என்ன தங்கச்சி இங்கே நிற்கிது, நான் எதுக்கு உன் கூட வரணும் அப்படின்னு சைக்கிளை விட்டு இறங்கிட்டு, ராஜி நீ போமா சைக்கிளில் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் ராஜி இருந்துட்டு, அப்படிலாம் வர முடியாது, நான்லாம் யார் சைக்கிளையும் வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கதிர் கேட்குறாரு, அன்னைக்கு மட்டும் குதிச்சுட்டு முன்னாடி வந்து ஏறுனீங்க, இன்னைக்கு என்ன அப்படின்போது, ஆமாம் ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு டைமில் மாறுறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் எனக்கு வர விருப்பம் இல்லை, எனக்கு வேணும்னா நான் பஸ்ஸில் போவேன், இல்லை கார் பிடிச்சி போவேன், என்கிட்ட காசு இருக்குது, நான் அதை வச்சு என்ன வேணாலும் போவேன் அப்படின்ற மாதிரி ராஜி பேசுகிறாங்க. ஸோ கதிரும் அவரோட ஃப்ரெண்டும் கிளம்பிடுறாங்க. அண்ட் கதிரோட ஃப்ரெண்டு சொல்கிறாரு, என்ன மாப்பிள்ள ராஜீவ் மேலே ரொம்ப கோவமாக இருக்க போல இருக்கு, ஏதோ பெரிய சண்டை போல இருக்கு, பஸ் ஸ்டாண்டில் வச்சு இப்படி கத்துதே அப்படின் போது நம்ம கதிர் சிரிச்சுக்கிட்டே, எல்லாரும் என்னதான் ரொம்ப கோவக்காரன் ரோஷக்காரன் வாங்க, ஆனால் என்னை விட கோவமாக இருந்தால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கோவத்தை நம்ம கதிர் ரசிச்சாரு. எஸ், அது நல்லா இருந்தது. அண்ட் அடுத்த சீனில் கோமதி அண்ட் அரசியை காமிக்கிறாங்க. கோமதி எப்போதும் போல அரசிக்கிட்ட ஏதாவது வீட்டு வேலை செய்ய, ஏன் அப்படி சும்மா உட்காந்து ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் நம்ம பழனி வராரு. ஸோ பழனி கிட்ட நம்ம கோமதி சொல்கிறாங்க, டேய் அடுத்த வாரத்தில் மாமாவோட பர்த்டே வருது ஞாபகம் இருக்கா அப்படின் போது, ஆ ஞாபகம் இருக்கே, என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதாவது அவங்க எப்போதும் போல் இந்த கோவிலெல்லாம் பூஜை, ஒவ்வொரு கோவில்லையும் வந்துட்டு பூஜை கொடுக்கறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் இதை கேட்ட தங்கமயில் வந்துட்டு, அத்தை என்ன ஏதாவது கோயில் விசேஷமா அப்படின் போது, இல்லைம்மா இல்லை, நம்ம மாமாவுக்கு 50வது பர்த்டே வருது, ஸோ அது செலிப்ரேஷன் தான், செலிப்ரேஷன் அப்படின்னா கோயிலில் பூஜை கொடுக்குறது அப்படின்றாங்க. ஸோ மயில் சொல்கிறாங்க, அத்தை இந்த பர்த்டே பார்ட்டி அப்படின் போது இந்த கேக் கட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காதுன்னு போது, நம்ம வீட்டில் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம், மாமாக்கு அதெல்லாம் பிடிக்காதுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே கரெக்டாக பாக்யம் கால் பண்ணுறாங்க. அண்ட் தங்கமயில் ரொம்ப சந்தோஷமாக அவங்க அம்மாட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, அம்மா நான் ஒரு பிளான், சூப்பர் பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. என்னதுன்னு கேட்டால், மாமாக்கு 50வது பர்த்டே வருது, ஸோ நம்ம கிராண்டாக செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னா, அதாவது தங்கமயில் தலைமையில் ஒரு கிராண்ட் செலிப்ரேஷன் நடந்துச்சு அப்படின்னா பாண்டியனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா சார், நம்ம மருமக நமக்காக எவ்வளோ பண்ணியிருக்குன்னு பாசம் வரும், அதனால் நாளைக்கு வேறு ஏதாவது பிரச்சனை, அதாவது தங்கமயில் இந்த கவரிங் நகை வச்சிருக்காங்களே, இந்த பிரச்சனை தெரிஞ்சால் கூட மாமா நினைப்பாரு, ச்சே அந்த பிள்ளை நல்ல பிள்ளை, நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ செஞ்சிருக்கு, சரி இந்த தப்பு பரவாயில்ல அப்படின்னு என்னை மன்னிச்சு விட்டுருவார்லமா அப்படின்னு அந்த நாடகக்காரி உண்மையான பாசத்தில் சொல்லல, அப்படி நாளைக்கு மாட்டும் போது இந்த பாசம்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஸோ பாக்யம் கேட்குறாங்க, ஏண்டி கூறு கட்டவில்லையா, உன்னை நான் எதுக்கு அனுப்பி விட்டுருக்கேன், அங்கே உனக்கு வாழை அனுப்பி விட்டுருக்கேன்னா இல்லைன்னா இந்த மாதிரி நாடகம் போட அனுப்பி விட்டுருக்கேனா அப்படின்னு பாக்யம் திட்டுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவனுங்க தம்பிங்க ரெண்டு பேருமே வந்து அண்ணனுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, யாருமே உன் புருஷனுக்கு பொண்ணு கொடுக்கவே இல்லை, நாங்கள் தான் உன்னை கட்டி கொடுத்துருக்கோம், அதனால யாரும் எங்களை கேட்க முடியாது, ஊரில் உலகத்தில் என்னென்னமோ தப்பு செஞ்சுட்டுலாம் இருக்காங்க, நான் ஒரு நாலே நாள் போய் சொன்னதை நினச்சி நீ பயந்துக்கிட்டே இருப்பியா, இதுக்காக உங்கள் மாமாக்கு பர்த்டே எல்லாம் செலிப்ரேட் பண்ணுவியா, இந்த மாதிரி சின்ன புள்ளத்தனமாக எதையும் பண்ணாமல் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ஏதாவது பண்ணுறதா இருந்தால் உன் புருஷன்கிட்ட இருந்து பணத்தெல்லாம் வாங்கு, மாதம் சம்பளம் சம்பாதிக்கிறாளே அந்த சம்பளத்தெல்லாம் நீ வாங்கி உனக்குன்னு நகை செஞ்சு புத்தியாக பொழைக்க பாருடி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக நோஸ் கட் கொடுத்துட்றாங்க. அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா ராஜி மீனாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் இவங்க ரெண்டு பேரும் குடும்பம்னா என்ன, எல்லாரும் நல்லா பேசி வாங்கியிருக்கிறதானே, இப்படி மூஞ்சி தூக்கிட்டு இருக்கிறலாம் எனக்கு பிடிக்காது, அதனால தான் நான் டேரெக்டாக மாமாட்டே போய் பேசிட்டேன் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் ராஜி இன்னொரு ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, அவங்க ஆல்ரெடி டியூஷன் எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லையா சித்ராக்கா, அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க கிட்ட பேசிடுறாங்க. அக்கா நான் மறுபடியும் டியூஷன் எடுக்க வரேன், பட் இன்னொரு 1 வீக் டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் நான் வந்து டியூஷன் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கேன்னாங்க. அதை கேட்டோடனே நம்ம மீனாக்கு ஷாக்கு, அடி பாவி மறுபடியும் டியூஷன் பிரச்சனை ஆரம்பிக்கிறியா அப்படின் போது, இந்த தடவை நான் சொல்லாமலாம் போக மாட்டேன், குடும்பத்திற்கு அத்தனை பேர்கிட்ட சொல்லி பெர்மிஷன் வாங்கி தான் நான் அப்படின்னு ராஜி ஒரு தெளிவான முடிவில் இருக்காங்க. ஸோ இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம தங்கமயில் வராங்க. தங்கமயில் வந்து மீனா கண்ணை கட்டுறாங்க, ஏ அக்கா வந்துருச்சு அப்படின் போது நம்ம தங்கமயில் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓ ரகசியம் பேசுறீங்க, நான் எனக்கு தெரியக்கூடாதுன்னு கண்ணை காமிக்கிறியா அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ ராஜி அக்கா அவங்க உங்களை வெறுப்பேற்றதுக்காக சொல்லிட்டு இருக்காங்கக்கா அப்படின் போது, சரி நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க, நான் சொல்ல வந்தது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் மாமாவோட பர்த்டே வருது, 50வது பர்த்டே நம்ம செலிப்ரேட் பண்ணுவோமா அப்படின்னு கேட்குறாங்க. ராஜி மீனாவும் ஓகே அப்படின் போது நம்ம தங்கமயிலுக்கு ஷாக்கு, எப்படி நீங்கள் ஓகே சொன்னீங்க, நான் கூட நினச்சேன் மாமா உங்ககிட்ட பேசாத கோபத்தில் நீங்கள் இருப்பீங்க, வேணான்னு சொல்வீங்கன்னு நினைக்கும் போது மீனா சொல்கிறாங்க, மாமா எங்ககிட்ட பேச மாட்டாரா, அதெல்லாம் எங்ககிட்ட பேசுவார், இன்னைக்கு வரும்போது எங்கள் ரெண்டு பேரையும் பேசுவார், எங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வருவார் பாருங்க அப்படின்னு மீனா சவால் விடுறாங்க. தங்கமயிலும் சான்ஸே இல்லை, மாமாலாம் உங்ககிட்ட பேச மாட்டார் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன கட்டுறாங்க அப்படின்னா, நம்ம பாய்ஸ், அதாவது அண்ணன் தம்பிங்க மாமா எல்லாரும் சேர்ந்து கார்ட்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க. அங்கே நம்ம கோமதி ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது கோமதிக்கு விளையாட்டு ஒன்றுமே தெரியல, நம்ம பழனியை தோக்க வைக்கிற மாதிரியே கார்ட்ஸ்லாம் போட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இதுக்கப்புறம் சரவணன் கொஞ்சம் ஃபீலிங்ஸாகவே இருக்கார். என்ன அப்படின்னு தம்பிங்கெல்லாம் கேட்கும்போது, அந்த எதிர்த்த வீட்டுக்காரங்க முன்னாடி நம்ம அப்பா தொடர்ந்து அசிங்கப்படுத்திட்டே இருக்கிறாங்க, ஸோ இது மேலே நம்ம வேறு ஏதாவது ஒன்று பண்ணணும், அப்பாவை அவங்க முன்னாடி பெருமைப்படுத்துகிற மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த ஹிண்ட் எதுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னா, பர்த்டே செலிப்ரேஷனை கிராண்டாக பண்ண போகிறாங்க. ஸோ இவங்க இப்படி பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது பாண்டியன் வந்துடுறாரு. வந்த உடனே இவங்க எல்லாம் முழிக்கிறானுங்க. முழிச்சது என்னடா ஏதாவது திருட்டு வேலை பண்ணீங்களா, ஒரு மாதிரியே முழிக்கிறீங்களே அப்படின்ட்டு இருந்தாரு. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம பாண்டியன் வந்த உடனே, அதாவது மீனா ராஜி ரூம்ல இருக்காங்க, கோமதி மயில் இவங்கெல்லாம் கிச்சனில் இருக்கிறாங்க. ஸோ மீனா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, மாமா வந்துட்டாங்க இப்போ நம்மளை கூப்பிடுவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதே மாதிரி பாண்டியன் வந்ததுமே மீனா ராஜி ஏமா இங்கே வாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஸோ மீனா பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அங்கே தங்கமயில் செம்ம காண்டில் இருக்காங்க. ஐயோ மீனா சொன்ன மாதிரியே மாமா கூப்பிட்டுட்டாங்களே, இவங்க பேசிட்டாங்களே அப்படின்னு வயித்தெரிச்சல்ல இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ நாளைக்கு எபிசோட்ல இன்னும் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.